வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறேன் பாருங்க. டாடா இண்டிகா வீடியோ பண்ணியிருந்தாங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இன்னைக்கு மட்டுமே ஒரு நாலு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னா?
விஷாரம்.
வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கீழ்ஷாத்துலேருந்து வரோம். வண்டி எங்கெங்கேயோ போய் பார்த்தேன், எங்கேயும் எனக்கு பிடிக்கல வண்டியை. இங்கே பாலா கார்ஸில் வந்து வண்டி நல்லா இருந்துச்சு. சரி கால் பண்ணி கேட்டோம், எனக்காக நிற்க வச்சுருந்தாங்க ஒரு வாரம். சரி வந்து அட்வான்ஸ் போட்டு வண்டி நீ டெலிவரி எடுக்கிறோம்.
நான் இன்ஜின் நல்லா எப்படின்னா இருக்கு?
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது, ஏசி எல்லாம் நல்லா இருக்குது.
ஏசி வண்டி வண்டி பிடிச்சிருக்கேன்னா நீங்கள் கேட்ட ரேட்டு தான் கொடுத்துமா?
பிடிச்சிருக்கு. கேட்ட ரேட்டுக்கே கொடுத்தாங்க.
முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அண்ணனுக்கு பண்ணி கொடுத்துட்டு நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அந்த அண்ணன் கிட்ட கொடுத்தேன் அவரு.
அனைவருக்கும் வணக்கம். பாலா கார்ஸ் காட்பாடி வந்தோம். அண்ணா நாங்கள் எதிர்பார்த்த ரேட்டை விட கொஞ்சம் கம்மியாகவே பண்ணி கொடுத்தாரு. நீங்கள் நம்பி வரலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. வண்டி ஓட்டி பார்த்து தெளிவாக இருக்குது. கமிஷன் இல்லைனா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு கோட் பண்ணால் போதுன்ற மாதிரி நல்லா தெளிவாக பண்ணி கொடுத்தாரு. நம்பி வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. இந்த வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க. சரிண்ணா, பத்திரமா. இந்த வண்டி பூஜை போட்டு கிளம்புதுங்க. டாடா இண்டிகா 2016 புல் ஆப்ஷன் வண்டி கொடுத்துடுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. வண்டி கொடுத்துட்டோம். நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போறாங்க. பாலா கார்ஸ் எப்போ இருந்தாலும் கால் பண்றாங்க. நல்ல வண்டி தாங்க கொடுப்போம், தரமான வண்டி தான் கொடுக்குறோம். ஒரு லோ பட்ஜெட்ல முடிஞ்சு கொடுத்த அந்த இண்டிகா வந்தாரு, அட்வான்ஸ் பண்ணி இன்னைக்கு நல்ல நாள் வண்டி டெலிவரி எடுக்கிறாரு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போகலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருக்குங்க. பாலா கார்ஸ்ல எப்போ கொடுத்தாலும் குவாலிட்டியா தான் கொடுப்போம். வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி கொடுத்துட்டோம். அடுத்து பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ 2010க்கு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி மட்டும் லைவ்ல இருக்கு. 1,75,000 ரூபாய் கேட்கறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டா பண்ணி தரலாம். பாருங்க, வண்டி தரமா இருக்கும். டாடா மான்சா 2013க்கு ரெண்டு ஓனருங்க. Quadrajet engine, AC power steering வரும். வண்டி பாருங்க, தரமா இருக்கு. 2 லட்ச ரூபாய் பிக்சரா கிடைங்க. ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு. பாருங்க, டாடா மான்சா செம்ம குவாலிட்டியா இருக்கும் வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே தரமா இருக்குங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போகலாம். அடுத்து ஒரு டாடா இண்டிகா இருக்குங்க. 2016க்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும். நாலு புது டயருங்க. 1,35,000 கிடைங்க அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் i10ங்க 2008க்கு ரெண்டு ஓனர், எஃப்சி 28 லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. 1,60,000 ரூபாய் கிடைக்கும் அந்த வண்டி. வரப்போ 1.2 கப்பா இன்ஜினுங்க, ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். வண்டி தரமா இருக்கு, நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டி இன்னொரு i10 இருக்கு. 2010 லாஸ்ட், 11 ரிஜிஸ்டர். வண்டி குவாலிட்டியா இருக்கு, நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ 2008க்கு ரெண்டு ஓனர், 1,50,000 ரூபாய் கிடைங்க. டொயோட்டா இனோவா வந்துருங்க, அப்டேட்ல வந்துருக்கு. 2006 வண்டி குவாலிட்டி பாருங்க. டைப் 4 ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் 4.50 கேட்கறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்க. வண்டி தரமா இருக்கு பாருங்க. இது மார்னி வெளி மார்க்கெட்ல 5 லட்ச ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. 4,50,000 ரூபாய் கேட்கறாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். குவிட் ஒன்று அப்டேட்ல வந்துருங்க. இது தனியாக வீடியோ பண்றோம், நேரில் வந்து பாருங்க. செம்ம குவாலிட்டியா இருக்கு. 2016க்கு ரெண்டு ஓனர், ஒரு லோ மைலேஜ் ஓடி இருக்கு. 47,000 தான். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வேரியன்ட், நேரில் வந்து பாருங்க. அடுத்து ஸ்விஃப்ட் டிசைருங்க. பெட்ரோல் வண்டி அப்டேட்ல இருக்கு. 2013க்கு மூணு ஓனர், 61,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்கும். 3,50,000 ரூபாய் கிடைக்கும் பிக்சரா. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.